இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த படிப்பினை செல்வத்தின் மீது அதிக பற்றார்வம் கொண்டிருக்கக்கூடாது கிறிஸ்தவர்கள் என்ற இந்த படிப்பினை திருச்சபையின் தொடக்கத்திலிருந்தே இருந்து வருவதை பார்க்கிறோம். இயேசுவிலிருந்து திருச்சபையின் தந்தையர்கள் கூட இந்த படிப்பினைகளை கொடுத்திருக்கிறார்கள். ஏன் என்று பார்க்கின்ற பொழுது புனித அகுஸ்தினார் இதற்கு விளக்கம் கொடுக்கின்றார். தன்னுடைய மறையுரைகளிலே அவர் இதற்கு விளக்கம் கொடுக்கின்றார். மறையுரை எண் 178, அந்த 177, 78 நாம் வாசிக்கின்ற பொழுது இந்த வாசக பகுதிக்கு அவர் விளக்கம் கொடுக்கின்றார். செல்வம் மனிதனுடைய உள்ளத்தை கனமாக்கி விடுகிறது. நாம் திருப்பலியில் சொல்லுகிறோம், உங்கள் இதயங்களை மேலே அனுப்புங்கள் என்று சொல்லி. இதயம் கனமாக இருக்கின்ற பொழுது, இதயம் இந்த உலக பற்றுகளிலே பிடிபட்டிருக்கின்ற பொழுது எப்படி அது இறைவனை நோக்கி எழுந்து செல்லும், எப்படி அந்த இதயம் கடவுளை அடையும் என்று அகுஸ்தினார் கேட்கின்றார். எனவே செல்வத்தின் மீது மனிதர்கள், அதுவும் கிறிஸ்தவர்களாகிய நாம் பற்று கொண்டிருக்கின்ற பொழுது அந்த ஆசை, அந்த பேராசை எதற்கு எதிராக இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது, மனிதனுடைய இயல்பாவே மனிதனுக்கு இருக்கக்கூடிய கடவுளை அடைய வேண்டும் என்ற அந்த ஆசைக்கு எதிராக இந்த செல்வங்கள் மீது உள்ள ஆசை இருக்கிறது. இரண்டும் ஒன்றோடு ஒன்று முரண்படுகின்றது. எனவே இது கடவுளை அடைய மிகப்பெரிய தடையாக இருக்கிறது என்று அகுஸ்தினார் விளக்கம் கொடுக்கின்றார். இது கடவுளை அடைய நமக்கு தடையாக இருக்கின்றது என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆசை கொள்ள வேண்டும். ஆசை எதன் மீது கொள்ள வேண்டும்? கடவுள் மீது ஆசை கொள்ள வேண்டும். பேராசை கொள்ள வேண்டுமா? கடவுள் மீது ஆசை கொள்ளுங்கள். ஏனென்றால் திருப்பாடல் 103:5 நாம் வாசிப்பதைப் போல கடவுள் எப்படிப்பட்டவராக இருக்கின்றார்? அவர் உன் வாழ்நாளை நலன்களால் நிறைவுற செய்வார். நன்மைகளை தேடுகிறோம், நலம் பெற வேண்டும் என்று விரும்புகிறோம் என்றால் கடவுள் மீது ஆசை கொள்ள வேண்டும். அவரே நம்முடைய வாழ்நாளை நலன்களால் நிரப்ப வல்லவர் என்று அகுஸ்தினார் தன்னுடைய மறையுரையிலே சொல்லுகின்றார். மேலும் அன்புக்குரியவர்களே, இந்த பணத்தை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, இந்த செல்வர்கள் என்று பார்க்கின்ற பொழுது, இந்த செல்வருடைய உள்ளம் இந்த ஏழைகள் மீது செல்வதில்லை. ஆனால் ஏழைகளுக்கும் செல்வந்தர்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. இந்த இருவருமே ஒருவருக்கு ஒருவர் தேவைப்படுகிறார்கள். கடவுளை அடைய வேண்டிய இந்த பயணத்திலே செல்வர்களுக்கு ஏழைகள் தேவைப்படுகிறார்கள், ஏழைகளுக்கு செல்வந்தர்கள் தேவைப்படுகிறார்கள். ஏன் என்று பார்க்கின்ற பொழுது அகுஸ்தினார் கூறுகிறார், ஏழைகள் தங்களுடைய வறுமையின் பிடியிலும் தங்களுடைய தேவைகளில் மூழ்கி போயிருக்கின்றார்கள். கடவுளை பற்றி அவர்கள் சிந்திப்பதற்கோ அல்லது இந்த பயணத்தில் ஈடுபடுவதற்கோ அவர்களுக்கு தெம்பில்லை. எனவே என்ன செய்ய வேண்டும்? செல்வந்தர்கள் அவர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும். அவர்களுக்கு கொடுத்து உதவும் மூலமாக இந்த ஏழைகள் மேலே வருவார்கள். அவர்கள் இந்த தங்களுடைய விண்ணக பயணத்தில் ஈடுபடுவார்கள்.
மேலும் நாம் பார்க்கின்ற பொழுது இந்த செல்வந்தர்களுடைய பிரச்சனை என்ன பணத்தோடு என்று பார்க்கின்ற பொழுது, இவர்களுக்கு அதிகமாக செல்வம் இருப்பதால் அவர்கள் கடவுளை நினைக்க முடியாமல் போய்விடுகிறது. எனவே இந்த இருவருமே ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள வேண்டும். இன்னும் அகுஸ்தினார் இந்த ஏழைகளை எப்படி சொல்கிறார் என்றால், இவர்கள் விண்ணகத்திற்கு நம்மை தூக்கிச் செல்லக்கூடியவர்கள் என்று சொல்கிறார்கள். ஏழைகள் நம்மை விண்ணகத்திற்கான வாய்ப்பை பெற்றுத் தருவார்கள் என்று சொல்கிறார். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த பணத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்று அவர் சொல்வதை பார்க்கின்ற பொழுது, இந்த செல்வத்தை நாம் ஏழைகளுக்கு கொடுத்து, அப்படி கொடுப்பதன் வழியாக நமக்கு வருகின்ற அந்த புண்ணியம், அந்த நிறைவு, அதன் வழியாக நாம் விண்ணக செல்ல வேண்டும் என்று சொல்லுகின்றார். இதைத்தான் நாம் மத்தேயு எழுதிய நற்செய்தி 25வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்றோம். அந்த காட்சியிலே ஆண்டவர் இயேசு என்ன கேட்கின்றார்? நான் ஆடையின்றிருந்தேன், எனக்கு ஆடை கொடுத்தாய் என்றெல்லாம் சொல்லி ஆண்டவர் இயேசு அந்த காட்சியில் அவர் சொல்லுகின்றார். எனவே ஏழைகளில் நாம் கடவுளுக்கு உதவி செய்கின்ற பொழுது நாம் விண்ணகத்தை பெற்றுக்கொள்கிறோம். அல்லது விண்ணகத்தை பெறுவதற்கு இந்த ஏழைகள் நமக்கு உதவி செய்பவர்களாக இருக்கின்றார்கள். அதனால்தான் ஒரு தத்துவ அறிஞர் அற்புதமாக சொல்வார், என்னுடைய அயலான் தான் எனக்கு விண்ணகம் என்று சொல்வார். என் அயலான் இல்லை என்றால் நான் எப்படி விண்ணகம் செல்ல முடியும்? என் அயலான் இல்லை என்றால் நான் எப்படி புண்ணியங்களை பயிற்சி செய்வேன், செயல்படுத்துவேன்? அதற்குத்தான் இந்த என்னுடைய சகோதரன், என்னுடைய ஏழ்மையில் இருக்கக்கூடிய சகோதரன் உதவி செய்கிறான் என்று தத்துவ அறிஞர் சொல்லுகின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த நற்செய்தி கொடுக்கின்ற இந்த பாடத்தை எடுத்துக்கொள்வோம். ஒருபோதும் கிறிஸ்துவலாகி நாம் இந்த மண்ணக செல்வங்கள் மீது பற்று கொள்ளாமல், நம்முடைய உள்ளத்தை அதன் மீது செலுத்தாமல் கடவுள் மீது ஆசை கொள்ள வேண்டும். அப்பொழுது அவர் நம்முடைய வாழ்க்கையை நலன்களால் நிறைவுற செய்வார். அது மட்டும் இல்லாமல் இந்த செல்வம் இருக்கிறது, அதை வைத்துக்கொண்டு என்ன செய்ய முடியும் இல்லை, செய்ய தெரியவில்லை என்று சொல்கின்ற பொழுது அதை பிறரோடு பகிர்ந்து கொள்வோம். அப்பொழுது நமது கண்களுக்கு நம்முடைய கடவுள் தெரிவார், அவருடைய ஆசிரியை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இந்த இரண்டு கருத்துக்களை நம்முடைய வாழ்வில் எடுத்துக்கொண்டு கடவுளுக்குரிய மக்களாக, கடவுள் மீது ஆசை கொண்டு வாருங்களாக திருப்பலியிலே அருள் வேண்டுவோம்.